வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உனது நண்பனை பற்றி சொல்லு, உன்னை பற்றி சொல்கிறேன் என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை ஒற்றி புதிசு கண்ணா புதிசு பாணியில் சில புதிய சேர்க்கைகள் குறித்த பரபரப்பு செய்திகள் வரும்போது இந்த பழமொழியும் நினைவூட்டப்படுகின்றது. அந்த வகையில் தமிழர்களின் பரப்பில் சுயேட்சை கிளாடியேட்டர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று கொழும்பில் வைத்து ஸ்ரீலங்கா காவல்துறையால் கைது செய்யப்பட்டு இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் முக்கியமான சில பேரினவாதிகளின் அர்ச்சுனா ஆதரவு சிலுசிலுப்புகள் வெளிப்பட்டுள்ளன. அந்த வகையில் அர்ச்சுனாவை ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் அமர்த்துமாறு இலங்கையில் தமிழ் மக்களின் அரசியல் உரித்துக்களை இல்லையென்றால் அவர்களின் அரசியல் வேணாவாவை கருவறுக்க துடிக்கும் பேரினவாதிகளில் ஒருவரான விமல் வீரவன்ச கூட குரல் கொடுத்திருக்கின்றார். இவ்வளவுக்கும் தமிழர்களின் தலைவர் குறித்து பேசினால் அது தனது அலப்பறைகளை மாற்றிவிடும் என்ற கபட தந்திரோபாயத்துடன் தலைவர் குறித்து பெருமை பேசும் தந்திரோபாயம் தமிழர்களின் அரசியல் பரப்பில் நாசகாரமாக விரவிவிடப்படும் பாணியும் கை கொள்ளப்படுகின்றது. ஒன்றான் வீட்டு தெய்வம் ஒதுங்கியிருக்க மூளை வீட்டு விக்கிரகங்களாக குங்கிலியத்துக்கு முளைக்கும் சில அரசியல் பிரகிருதி முகங்கள் தமது சுயலாபத்துக்காக தலைவரையும் மாவீரர்களையும் சொல்லி தமது சுயலாப ஓட்டங்களையும் நடத்தி கொள்ள தலைப்படத்தான் செய்கின்றார்கள். தமிழர் தாயகம் பெரு அவலத்தில் இருந்தபோது எதிர் திசையில் ஒட்டியிருந்த முகங்கள் கூட இப்போது தமிழர்களின் முற்றத்தில் உருவாகிய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் தமது அரசியல் முதலீடுகளாக மாற்றும் ஒரு வஞ்சகத்தனமான அரசியல் அவலமும் தொடர்கின்றது. இது முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் மகிந்த அணியில் தேர்தலில் போட்டியிட்டு இப்போது தமிழர்களின் தமிழ் தேசியவாதியாக மாறிவிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் பொருந்தும். அதே போல நாமல் மற்றும் விமல் வீரவன்சவின் திடீர் பாசத்தை பெற்றுக்கொள்ளும் அர்ச்சுனாவுக்கும் பொருந்திக் கொள்ளக்கூடும். தலைவரின் பெயரை சொன்னால் உணர்வு நிலையில் இன்னமும் தமிழர்களில் பலரை வீழ்த்த முடியும் என தெரிந்த இந்த வித்தைகள் இப்போது நாமல் விமல் வீரவன்ச இனவாத வகைராக்கள் தொகைராக்கள் கொள்ளும் திடீர் பாசங்களையும் அம்பலப்படுத்துகின்றது. இந்த நிலையில்தான் உனது நண்பனை பற்றி சொல்லு, உன்னை பற்றி சொல்கின்றேன் என்ற பழமொழியை நினைவூட்டிக் கொள்ள முடியும்.
இலங்கையில் ஐஸ் போதை உற்பத்தி தொழிற்சாலையை நடத்திய சம்பத் மனம்பேரி என்ற ஒரு பாதாள உலக முகத்தையே தமது கட்சியில் ஒரு காலத்தில் உறுப்பினராகவும் முக்கிய பிரமுகராகவும் வைத்திருந்த பெருமைக்குரிய ராஜபக்சக்களின் அரசியல் வாரிசான நாமல் ராஜபக்ச நேற்று அர்ச்சுனா நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டதும் அங்கு விழுந்தடித்து ஓடியிருக்கின்றார். அத்துடன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவான கருத்துக்களையும் வெளியிட்டார். அர்ச்சுனாவுக்கு தோன்றிய சட்டவாள முகங்களில் ராஜபக்ஷ மொட்டு கட்சியின் முகங்களும் இருந்தமை வேறு விடயம். வெறும் உசுப்பேற்றல் உணர்வால் தமிழர்களின் சில ஜனநாயக தெரிவுகள் எவ்வாறு ஆற்றில் போன கம்பளி மூட்டை என நினைத்து கரடியை பிடித்த ஒருவன் கம்பளி மூட்டையை தான் விட்டாலும் கம்பளி மூட்டை தற்போது தன்னை விடுவதில்லை என அலறிய நிலையை இந்த கிளாடியேட்டர் பாணி அரசியலும் நிரூபிக்க தலைப்படுகின்றது. தென்னிலங்கையை பொறுத்தவரை தற்போது தமிழர்களின் அரசியல் பரப்பை சிங்கள தேசத்தின் முன்னொரு கால மேர்வின் சில்வா பாணி வகையராக்களால் அரசியல் செய்தது போல தமிழர்களின் அரசியல் பரப்பையும் குழப்பி அதில் சில கூத்துக்களை செய்து ஆதாயங்களை அடைவதற்கு முயற்சிகள் செய்யப்படும் நிலையில்தான் அவ்வாறான முயற்சிகளுக்கு இவ்வாறான சில தமிழ் அரசியல் முகங்களும் தேவை என்பதால் பேரினவாதிகளின் திடீர் சிநேகிதங்கள் சில அரசியல் முகங்களை நோக்கி நகர்த்தப்படுகின்றது. இதற்கு அப்பால் ஸ்ரீலங்காவின் படைய புலனாய்வுத்துறை சமூக வலைத்தள பரப்புகளில் அர்ச்சுனா ஆதரவு நெடியை நுட்பமாக செருகுவதான கிசிசுக்களும் உண்டு. செய்தி வீச்சு உட்பட்ட பதிவுகள் இந்த விடயம் குறித்து ஆரம்பம் முதலே எச்சரிக்கைகளை கொண்டு பலமான கருத்துக்களை வெளியிட்டாலும் ஆரம்பம் முதல் கிளாடியேட்டருக்கு துணை நின்று அவர் வெள்ளை காக்கா பறக்குது என்றால் கூடவே இரண்டு குஞ்சுகளும் பறக்கின்றது என்ற வகையில் சகட்டுமேனி ஆதரவு குரல் கொடுத்த ஊடக முகங்கள் கூட இப்போது சட்டி சுட்டதடா கைவிட்டதடா அர்ச்சுனா எதிரியடா என்ற பாணியில் முன்னைய பங்காளி பாத்திரங்களில் இருந்து விலகி இப்போது பகையாளி பாத்திரங்களாகவும் மாறிவிட்டனர். ஆனால் ஆரம்பத்திலிருந்து இந்த குளறுபடிகளை வளர்த்துவிட்டு இனத்தை உய்விக்க வந்த ஒரு அவதார புருஷன் என்ற ரேஞ்சுக்கு இந்த குளறுபடிகளை வளர்த்து விட்டதில் இவ்வாறான ஊடக முகங்களுக்கும் பெரும் பங்கு உண்டென்பதை யாரும் மறுத்து கொள்ள முடியாது. ஆகையால் தமிழர்களின் சில தெரிவுகள் ஜனநாயக ரீதியிலாக இருந்தாலும் கூட அது தவறாக வந்தால் அது பின்னர் மடியிலிருந்து குத்தும் குடையும் என்கின்ற யதார்த்தத்தை இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பு யதார்த்தமாக கண்டுகொள்ள முடியும். தமிழரசில் சுமந்திரனுக்கு ஒரு ஜனநாயக பாடத்தை கற்பித்த அதே ஜனநாயக பரப்பு பொது தேர்தலான் கிளாடியேட்டர் விடயத்தில் சொதப்பியமை இப்போது ஆதாரப்படுகின்றது. ஆனால் தமிழர்களின் பரப்பில் இவ்வாறான முகங்களால் குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுவது தெற்குக்கு தொடர்ந்தும் விருப்பத்துக்குரிய தெரிவாக இருக்கும் என்பதால் இன்னமும் தமிழரின் அரசியல் பரப்பில் அதகலங்கள் உருவாக்கப்படத்தான் செய்யும். தெற்கின் ஆட்சி தரப்பாக உள்ள ஜேவிபி இப்போது தமிழர்களை எதிர்த்து கொண்டாலும் கூட மன்னார் காற்றாலை திட்டத்தை கொழும்பை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்தின் ஊடாக செய்வதற்கு பிரியத்தனப்படுகின்றது. ஆனால் இதே ஜேவிபி கடந்த காலத்தில் இதே திட்டத்தை எதிர்க்கட்சியாக இருந்தபோது எதிர்த்தது என்பது குறிப்பிட்டு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு முடியும். இப்போது மன்னார் காற்றாலை திட்டத்தில் கால்பதித்துள்ள தெற்கின் நிறுவனம் கூட ராஜபக்ஷ குடும்பத்தின் அரூப கரங்களுடன் தொடர்புடைய சூதாடி வணிகருக்கு சொந்தமானது என்ற கதைகளும் உள்ளன. சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் anura kumara dissanayake ஸ்ரீலங்காவின் விவசாய அமைச்சராக பதவி வகித்த போது ஸ்ரீலங்காவின் உரக்கூட்டு தாபனத்தில் சில தில்லாலங்கடித்தனங்களை செய்ததாக சுட்டுவிரல் நீட்டப்பட்ட அதே முகம்தான் தற்போது ஸ்ரீலங்காவின் மின்சக்தி அமைச்சர் பொறுப்பில் உள்ள நிலையில் அதானியின் திட்டத்தில் இந்த திட்டம் நகர்த்தப்படக்கூடாது என்ற வகையில் இந்திய பிரிவினர் வீட்டின் நிறுவனம் அகற்றப்பட்டு இப்போது இந்த கொழும்பு நிறுவனத்துக்கு இந்த மன்னார் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக நோ சிஸ்டம் சேஞ்ச் நடைமுறைகள் ஊடாக மன்னார் காற்றாலைகள் கூட நகர்த்தப்படும் நிலையில் நேற்று அதை மன்னாரில் இந்த திட்டத்திற்கு எதிராகவும் இந்த திட்டத்தை எதிர்த்த மக்கள் மீது ஸ்ரீலங்கா காவல்துறை மேற்கொண்ட தாக்குதல் அடாவடிகளை கண்டித்தும் பொது முடக்கம் என்ற திரள்நிலை செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து சென்ற ஆயிரக்கணக்கான மக்களும் சர்வமத தலைவர்களும் அரசியல் பிரதிநிதிகளும் இந்த செய்தியை கொழும்பை நோக்கி வழங்கியுள்ளனர். இப்போது காற்றாலை எதிர்ப்பு போராட்டக்குழு சார்பாக அரசு தலைவர் ஏ கே டி ஆருக்கும் ஒரு முறையீட்டு மனு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் ஊடாக ஜனாதிபதி செயலகத்திற்கு நேற்றே விலாசமிடப்பட்டிருக்கின்றது. இனி இந்த விடயத்தில் இன்று தனது அமெரிக்க ஜப்பானிய பயணத்திலிருந்து நாடு திரும்பும் அரசு தலைவரின் எதிர்வினை எவ்வாறாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கிடையே இரண்டாம் உலக போர்க்காலத்தில் ஒரு இளைய அரசு தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா ஜப்பானுக்கு ஆதரவாக அன்று தெரிவித்த கருத்தை மையப்படுத்திய கொழும்பு மீதான ஜப்பானிய பாசம் மீண்டும் விட்டகுறை தொட்ட குறையாக anura kumara dissanayakaவின் ஆட்சி ஊடாகவும் வெளிப்பட்டுள்ளது. ஏகேடிஆர் நேற்று டோக்கியோவில் ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடி கொண்ட போது குவாட் பொறிமுறை உட்பட்ட பாதுகாப்பு விடயங்களில் இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்திக் கொள்வது குறித்த சூட்சுமங்களும் ஆராயப்பட்டுள்ளன. இதேபோல ஜப்பானிய நிதியை இலங்கைக்காக கறக்கும் விடயத்திலும் ஏகேடிஆர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அந்த வகையில் ஜப்பானிய நிதியமைச்சரை அவர் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் இலங்கைக்குரிய ஜப்பானிய திட்டங்களுக்குரிய ஒப்பந்தங்கள் ஒப்பேற்றப்பட்டுள்ளன. ஏகேடிஆர் மற்றும் ஜப்பானிய பிரதமர் பிரசன்னப்பட இந்த ஒப்பந்தங் ஒப்பந்தங்கள் ஒப்பேற்றப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்களில் ஓஎஸ்ஏ எனப்படும் அதிகாரபூர்வ பாதுகாப்பு உதவி திட்டம் மற்றும் இலங்கை தீவின் பால்வளத்துறையை மேம்படுத்துவதற்குரிய திட்டங்கள் முக்கியமானவையாக தெரிகின்றன. சீனாவை உரசிக்கொள்ளும் வகையில் ஜப்பானுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான ஓஎஸ்ஏ எனப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தம் தெரிகின்றது.
இந்த உதவி திட்டத்தின்படி ஒரு பில்லியன் இலங்கை ரூபாய் பெறுமதியில் இரண்டு பெரிய அதிநவீன யுஏவி எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் ஸ்ரீலங்கா கடற்படைக்கு வழங்கப்பட உள்ளமை சீனாவை கொஞ்சம் உஷார்படுத்தக்கூடும். ஆனால் ஸ்ரீலங்கா ஜப்பானிடமிருந்து இரண்டு புதிய பெரிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் கலங்களை பெற்று அதன் வெளி பாதுகாப்பை உறுதிப்படுத்த தலைப்பட்டாலும் இந்தோனேஷியாவில் பதுங்கியிருந்த கெகல் பத்ர பத்மே உட்பட்ட பாதாள உலக தலைகளை கைது செய்ய கொழும்பிலிருந்து ஒரு குழு அனுப்பப்பட்ட போது அவ்வாறாக ஒரு குழு இந்தோனேஷியாவுக்கு பறப்பதான தகவலை அந்த குழுவுக்கு அந்த குழு இறங்க முன்னரே ஸ்ரீலங்காவின் உயர் காவல்துறை முகம் ஒன்று தகவலை வழங்கியதான செய்திகள் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டன. இது அரச தரப்பு இல்லையென்றால் அரச இயந்திரத்தின் பலவீனங்களை மீண்டும் ஒரு முறை பளிச்சிட வைத்துள்ளது. இவ்வாறு பாதாள உலக குழுவுக்கு தகவல் வழங்கிய குறித்த காவல்துறை உயர் அதிகாரியை பிடிக்கும் வகையில் தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், காவல்துறை சேவையில் இருந்தபடியே இந்த துரோகத்தை செய்த அதிகாரி ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டார் என ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று சூளுரைத்திருக்கின்றார். பிரதி போலீஸ் மாதிபர் ரோஹண உலுகல்ல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர தலைமையில் ஒரு குழு இந்தோனேஷியாவுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்டது. அந்த குழுதான் கெகல் பத்ர குழுவை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்த நிலையில் இந்த விடயத்தை கருப்பாடாக இருந்து காவல்துறையில் இருந்தே ஒரு அதிகாரி பாதாள உலக முகங்களுக்கு செய்திகளை கடத்தியதான செய்திகள் தற்போது வந்துள்ளன. குறிப்பாக கெகல் பத்ர குழுவில் உள்ள முக்கிய பாதாள முகமான தருணுக்கு குறித்த அதிகாரி இந்த செய்தியை வழங்கியதாகவும், தான் வழங்கிய இந்த செய்தியை பாதாள உலக தலைவர் கெகல் பத்ர பத்மேயின் காதில் போட்டு வைக்குமாறு குறித்த அதிகாரி தருண் என்ற அந்த பாதாள உலக முகத்திடம் கோரிக்கையாக வைத்ததாகவும், கெகல் பத்ர பத்மேவுக்கு இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையால் விடுக்கப்பட்ட ரெட் நோட்டீஸ் எனப்படும் சிவப்பு கைது ஆணையின் பிரதியை ஸ்ரீலங்கா காவல்துறையின் தலைமை அகத்திலிருந்தே நிழற்படமாக எடுத்து அதனை குறித்த அதிகாரி கெகல் பத்ர பத்மேயின் வாட்ஸ்அப் தொலைபேசிக்கு அனுப்பியதாகவும் தற்போது செய்திகள் வெளிவந்துள்ளன. இதன் பின்னர் தான் கெகல் பத்ர பத்மே இந்த தகவலை பெற்ற பின்னர் தாம் தங்கியிருந்த சொகுசு மாடி குடியிருப்பை கைவிட்டு வேறு இடத்திற்கு தப்பிச் சென்றது. ஆயினும் இந்தோனேசியா காவல்துறையின் ஒத்துழைப்புடன் அந்த குழு மடக்கப்பட்டு ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டமையெல்லாம் பழைய விடயங்கள். ஆனால் ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் இப்போது இந்த விடயத்தை நேற்று தெரிவித்தமை இலங்கையின் அரசியல் மற்றும் நிர்வாக இயந்திரத்துடன் நீக்கமற நிறைந்திருக்கும் சீத்துவ கேடுகளை மீண்டும் ஒருமுறை அம்பலப்படுத்தியிருக்கின்றது. இதே சமகாலத்தில் தான் அர்ச்சுனாவை ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவராக்குமாறும் ஸ்ரீலங்கா மீது கரிசனை கொண்ட ஒருவர் தமிழராக இருந்தாலும் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க தகுதி கொண்டவர் என பேரினவாதியான விமல் வீரவன்ச குரல் கொடுக்கும் அளவுக்கும் ராஜபக்சக்களின் அரசியல் வாரிசின் அக்கறை அர்ச்சுனா மீது திரும்பிய அளவுக்கும் இன்னொரு முனையில் தமிழர்களின் அரசியல் பரப்பின் சீத்துவக்கேடும் அம்பலப்படத்தான் செய்கின்றது.
அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பரப்புரையில் ஏற்பட்ட நாற்பத்தி ஒரு பலிகள் தொடர்பான அதிர்வுகள் தமிழக அரசியல் களத்தில் நீடித்துக் கொள்கின்றன. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை அந்த கட்சியின் மத்திய மாநகர செயலாளர், அதாவது கரூர் மத்திய மாநகர செயலாளர் பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். கரூர் பரப்புரை கூட்டத்தில் தனது அரசியல் பலத்தை காட்டிக்கொள்ளவே நடிகர் விஜய் திட்டமிட்டு நான்கு மணி நேரமாக தாமதமாக அந்த கூட்டத்திற்கு சென்றதாக குற்றச்சாட்டுகளை தொடுத்து தமிழக காவல்துறை நேற்று தனது எஃப் I R எனப்படும் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ள நிலையில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த சம்பவத்தில் சிக்கிய சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இன்னமும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலை இதுவரை மூன்று பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் குற்றஞ்சாட்டப்பட்ட விஜயின் கட்சி தலைவர்களை கைது செய்யுமாறு கோரிக்கைகள் வலுத்து வரும் நிலையில் ஏற்கனவே தமிழக காவல்துறை ஐந்து தனிப்படைகளை அமைத்து அவர்களை தேடிய நிலையில் நேற்றும் இன்றும் கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இன்று அதிகாலை கரூர் நகர காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட இவர்கள் இருவரும் மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதாக தெரிகின்றது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டுள்ளதால் அடுத்து கட்சியின் வலதுகரமாக கருதப்படும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோரும் கைதாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த துன்பியல் சம்பவம் தொடர்பாக தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணை ஆணையகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதனால் இனிமேல் விஜயின் பரப்புரை கூட்டங்கள் சில சிக்கல்களை எதிர்நோக்க கூடும் என்ற ஊகங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பரப்புரை கூட்டம் இடம்பெற்ற இடம் கரூர் அரசு மருத்துவமனை மற்றும் பலியானவர்களின் வீடுகளுக்கு சென்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தனது விசாரணைகளை நடத்தி வருகின்றார். இந்த துயர சம்பவத்திற்கு பின்னர் கரூருக்கு திமுக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகள் சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினாலும் இதுவரை தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜயின் கட்சி, மக்களை கரூரில் சந்திப்பது தொடர்பாக எந்த விதமான எதிர்வினைகளையும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. எதிர்வரும் நாட்களில் இந்த எதிர்வினைகள் வந்தாலும் கரூர் சம்பவத்தில் தற்போது விஜயின் கட்சி பலமான அதிர்வுகளை எதிர்நோக்கி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இதற்கிடையே கரூர் துயரம் தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பியதாக யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் எதிர்பார்க்கப்பட்டது போலவே வெள்ளை மாளிகையிலிருந்து காசாவுக்கான புதிய அமைதி திட்டம் வெளியாகியுள்ளது. இந்த திட்டம் மத்திய கிழக்கு மற்றும் மேற்குலக தலைவர்களின் வரவேற்பை பெற்று வருகிறது. நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் வெள்ளை மாளிகையின் ஓவல் பணியகத்தில் சந்தித்து பேசிய பின்னர் காசாவுக்கான ஒரு புதிய அமைதி திட்டம் குறித்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக இருவருமே தெரிவித்துக் கொண்டனர். வெள்ளை மாளிகையின் இந்த இருபது அம்ச திட்டமானது காசாவின் இராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரும் பரிந்துரைகளை செய்திருக்கின்றது. அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்கள் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற பரிந்துரை இதில் உள்ளது.
இதற்கு பதிலாக இஸ்ரேலிய சிறையில் உள்ள நூற்றுக்கணக்கான காசா மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும், உயிருடன் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருபது பேரும் மரணித்த பணைய கைதிகளின் உடல் எச்சங்களும் ஹமாஸால் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் இந்த திட்டம் கூறிக்கொள்கின்றது. இனிமேல் காசாவை நிர்வாகம் செய்வதில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்காது என்றும், எதிர்காலத்தில் ஒரு பலஸ்தீன தேசம் உருவாவதற்கான சாத்தியத்தை இந்த திட்டம் அனுமதித்துக் கொள்கிறது. ட்ரம்பின் இந்த திட்டத்தை அமெரிக்கான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் என பலரும் வர்ணித்துக் கொள்கின்றார்கள். ட்ரம்பே இந்த திட்டத்தை அவ்வாறுதான் கூறிக்கொண்டார். ஹமாஸ் இந்த திட்டத்திற்கு உடன்படவில்லை என்றால் ஹமாஸை அழிக்கும் பணியை முடிக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவிக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு கரையை நிர்வகிக்கும் பலஸ்தீன ஆணையகம் அமெரிக்காவின் இந்த முயற்சிகளை நேர்மையானது, உறுதியானது என்று விவரித்துள்ளது. பல உலக தலைவர்களும், குறிப்பாக பிரித்தானிய, பிரான்ஸ் அரசாங்கங்களும் அரசு தலைவர்களும் பிரதமர்களும் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளனர். கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பல நாடுகள், மேற்குலக நாடுகள் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்துக் கொண்டதால் அதற்குரிய ஒரு எதிர்வினையாக, இல்லை என்றால் அந்த அங்கீகாரத்தால் ஏற்பட்ட அச்சம் காரணமாகவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்போது இந்த திட்டத்தை பகிரங்கப்படுத்தியதான கருத்துக்களும் வலுவாகத்தான் உள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.